panithuligal நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கற்பாறையின் மேல் கட்டுங்கள். தியான வசனம் இரண்டு தீமோத்தேயு மூன்று பனிரெண்டு. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். வட இந்தியாவுல ஒரு குடும்பத்தினர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இவங்க இந்த பகுதியில முதன் முதலா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். இதனால அந்த கிராமவாசிங்க அவங்கள விக்கிரக கடவுள் கண்டிப்பா தண்டிப்பாங்க என்றும் அவங்க சபிக்கப்பட்டவங்கன்னு கூறினாங்களாம். இப்படி இருக்க அவங்க குழந்தை சுகவீனப்பட்டது. அவங்களுடைய வாழ்க்கையில சூறாவளி வீசுவதை போல அவங்க உணர்ந்தாங்க. திருச்சபையார் யாவரும் சேர்ந்து ஊக்கமா ஜெபித்தாங்க. ஆனா குழந்தை தொடர்ந்து பலவீனமாகி கொண்டே இருந்து மரித்து போனது. அந்த வட இந்திய குடும்பத்தினர் தங்களுடைய குழந்தை இறந்த போதிலும் விசுவாசத்துல தளர்ந்து போகவில்லை. நல்ல ஒரு அடக்க ஆராதனை ஒழுங்கு செய்யப்பட்டது. மரித்த அந்த குழந்தைய மீண்டும் பார்க்க முடியும்னு பாக்கியமான நம்பிக்கையை குறித்து அவங்களுடைய சபை போதகர் பிரசங்கம் பண்ணினார். அந்த கிராமத்தில் உள்ள அநேகர் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை குறித்து சத்தியத்தால கவர்ந்திருக்கப்பட்டாங்களாம். அநேகர் அன்று முதல் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களாம். அவ்வூர்ல ஒரு பெரிய எழுப்புதல் எழுந்ததா. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாச வாழ்க்கை வாழ்பவர்கள் மேலும் பெரும் புயல் வீசும் என்பதை நாம் அறிய வேண்டும். தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து ஒரு குடும்பம் அல்லது ஒரு நபர் தேவனுடைய குடும்பத்துல இணைவதை பார்த்து கொண்டு சாத்தானால சும்மா இருக்க முடியாதாம். சந்தேகமும் சோர்வும் அடையும்படிக்கு தன்னால இயன்ற சகலத்தையும் செய்வானாம். ஆகையால நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்ததென்று மத்தேயு ஏழு வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல வாசிக்கலாம். கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டின் மேல் பெருவெள்ளமும் காற்றும் மழையும் மோதி அடித்தும் அந்த வீடு சேதமடையாதிருந்தது போல விசுவாசத்துல உறுதிப்பட்டவர்களை துன்பங்கள் அசைக்க முடிவதில்லை. அவர்களுக்கு வரும் துன்பத்தையே தேவன் ஆசீர்வாதமாக மாற்றி விடுவார். விசுவாசிகளாகிய பின்பு துன்பம் கஷ்டம் ஏற்பட்டு சந்தேக பள்ளத்தாக்குல நடந்து சென்று கொண்டிருக்கிறீங்களா? கவலை வேண்டாம். இயேசு உங்கள் பக்கம்தான் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இந்த மாதத்தை துவக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாகவும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவும் இருக்கட்டும். ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.